Praise the Lord. இந்த அருமையான வேளைக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். காலையிலே ஆண்டவரை தேடினால் கண்டடைவோம். அவ்விதமாக இந்த நாளிலே கர்த்தரை கண்டடையத்தக்க நாளாய் இந்த நாள் நமக்கு காணப்படுகிறது. இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கும் இந்த நல்ல வாஞ்சைக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்கிறேன். நாம் இந்த நாளில் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் 7வது அதிகாரம் 12வது வசனம். ஜனங்களுக்குள்ளே அவரை குறித்து முறுமுறுப்புண்டாயிற்று. சிலர் அவர் நல்லவர் என்றார்கள், வேறு சிலர் அப்படியல்ல, அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். இப்ப இயேசுவை குறித்து ஜனங்கள் என்ன சொன்னார்? சிலர் அவர் நல்லவர் என்றார்கள், வேறு சிலர் அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொன்னார்கள். இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய ஊழியக்காரர்களை குறித்து இப்படிதான் சொல்லுகிறார்கள். தேவனுக்கு என்று ஊழியம் செய்கிறவர்களை குறித்து உலகம் இப்படிதான் சொல்கிறது. சிலர் நல்லவர் என்கிறார்கள், சிலர் ஜனங்களை வஞ்சிக்கிறவன், ஜனங்களை ஏமாற்றுகிறவன் என்று சொல்லுகிறார்கள். என்ன சொன்னாலும் அது பிரச்சனை அல்ல. காரணம், இவர்கள் ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள். ஆண்டவருக்கென்று ஒருவன் ஊழியம் செய்யும் போது பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று கர்த்தராகிய இயேசுதாமே சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். இயேசு இந்த உலகத்திலே வந்ததின் நோக்கத்தை நாம் படிக்கும்போது பாருங்கள், அவர் நன்மை செய்கிறவராக வந்தார். அதை குறித்து யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் படிக்கிறோம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திலே அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படும்படிக்கு அவரை அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவினாலே உலகத்திற்கு அல்லது உலகத்தில் உள்ள சகல மனுஷருக்கும் ரட்சிப்பு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ரட்சிப்பை அவர்கள் சுதந்தரிக்க வேண்டும் என்கிறதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் சிலர் அவரை நல்லவர் என்றார்கள், வேறு சிலர் அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்றார்கள். இந்த காலை வேளையில அருமையான தேவ பிள்ளையே, இந்த இயேசுவை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய்? அவர் நல்லவர் என்று சொல்லுகிறாயா, அல்லது அவர் ஜனங்களை வஞ்சிக்கிறவர் என்று சொல்லுகிறாயா? சிந்தித்து பார். ஒருவேளை நீ அவரை தவறாக புரிந்திருந்தால் இந்த நேரத்திலே நீ மனம் திரும்பு.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படிக்கு அவர் வராமல் உலகம் அவராலே ரட்சிக்கப்படுவதற்காகவே வந்தார். அந்த ரட்சிப்பை சுதந்தரித்து பரலோக ராஜ்யத்திலே காணப்பட வேண்டும். அதற்காக பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நல்லவரும் நன்மை செய்கிற தேவனுமாய் இருக்கிறீர். உம்முடைய குமாரனாய் இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பினீர். அநேக நிந்தைகளையும் பரிகாசங்களையும் அவர் சந்தித்தார். அநேகர் அவரை ஆண்டவரே யாரென்று தெரியாமலே அவரை நிந்தித்தார்கள், சிலுவையில் அறைந்தார்கள். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று இயேசு அவர்களுக்காக மன்றாடினார். இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே, ஆண்டவரே, உம்மை நாங்கள் நல்லவராக காண ஆவியானவர் இரக்கம் செய், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்து, ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.